Hi friends, welcome to Kanaka's Adupangarai. இன்றைக்கி மஹாளயபட்சம் 4ஆம் நாள் தளிகை என்னன்னு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து அவரைக்காய் திருத்தி வச்சுருக்கேன். அவரைக்காய் போட்டு பருப்பு உசிலி தான் பண்ண போகிறேன். அதுக்கு பருப்பு ஊற போட்டிருக்கேன், நல்லா ஊறின்னு இருக்குது. அப்புறமா மோர் குழம்பு தான் பண்ண போகிறேன். மோர் குழம்புக்கு ஊற போட்டிருக்கேன். இப்போது ஃபஸ்ட்டு மோர் குழம்புக்கு அரைச்சின்ட்டு பருப்பு உசிலிக்கு அரைச்சின்ட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்குள்ளே ஒரு வானால ஜலம் வச்சுருக்கேன். அதில் இந்த அவரைக்காயை போட்டு நம்ம தளிகை பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம பருப்பை கலரிட்டு இதை போட்டு கலர்றதுக்கு வசதியாக இருக்கும். இதுதான் இன்றைக்கி நம்ம ஆற்றுல தளிகை மாலைபட்ச தளிகை நாலாம் நாளைக்கு வந்து மோர் குழம்பும் பருப்பு சுழியும் தான். இப்போது இதை நம்ம பண்ணும்போது பார்க்கலாம். மோர் குழம்புக்கு மிக்சி ஜாரில் போட்டுருக்கோம். அதில் இப்போது தேங்காய் திருகி போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ மோர் குழம்புக்கு மோர் நல்லா சிலுப்பி வச்சுருக்கேன். அதில் ஒரு பிஞ்ச் மஞ்சள் பொடி, அதுக்கு தக்குன்னு இந்த மோர் குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு, பெருங்காயம் நம்ம அரைச்சி கொட்டினதை கொட்டி நுரைச்சி வந்தோடனே இறக்கிடலாம், கொதிக்க வைக்கலாம். இப்போது நம்ம அரைச்சின்ட்டு பார்க்கலாம். தேங்காயை போட்டு இப்போ மோர் குழம்புக்கு அரைச்சின்னு வந்துட்டு அதுக்கப்புறம் இதே ஜார்லேயே நம்ம பருப்பு சுளிக்கும் அரைச்சிக்கலாம். இப்போ நான் இதை ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சின்னு வந்துடுறேன். இப்போது இதை நல்லா அரைச்சின்ட்டோம். இப்போது நம்ம இந்த மோரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துன்ட்டு இந்த மிக்சி ஜாரையும் அலம்பி குத்திக்கலாம். மிக்சி ஜாரையும் அலம்பி குத்தின்ட்டு இப்போது நான் குக்கரில் வந்து பூசணிக்காய் வச்சுருக்கேன், அதை எடுத்து போட்டுக்கலாம். அதில் பார்த்திங்களா, நம்மளோட பூசணிக்காவை இந்த மாதிரி சாதத்து மேலேயே வச்சுட்டு நல்லா வெந்துட்டு இதை எடுத்து நம்ம இப்போது மோர் குழம்புல சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பூசணிக்காயை நம்ம அந்த கொஞ்சோண்டு ஜலம் இருந்தாலும் பரவாயில்ல, அதோடையே குத்திக்கலாம், அதுதான் சத்து. இப்போ நம்ம இதை நல்லா கலந்துட்டோமா, அடுப்பில் வச்சு சுட வச்சுக்கலாம். இது கூட ஒரே ஒரு கருவேப்பிலை போட்டுக்கலாம். அப்புறமா லாஸ்ட்டில் கொத்தமல்லி தழை தூவிக்கலாம். இதை எடுத்து நான் இப்போது அடுப்பில் வச்சுக்கிறேன்.
சரி, இந்த ரெசிபி உனக்கு யார் சொல்லி கொடுத்தா?
நானே கற்றுக்கிட்டேன்.
பொய் சொல்லாத, என்கிட்ட தானே கேட்டேன். இப்போ
கோவை சரளா சொல்கிற மாதிரி நானே கற்றுக்கிட்டேன் அந்த மாதிரி. இப்போது வந்து பருப்பு சுளிக்கு அரைச்சிக்கலாம்.
ம்ஹும்.
இப்போது பருப்பு சுளிக்கு பருப்பு ஊற போட்டிருந்தோம்ல, அதை எடுத்து மிக்சி ஜாரில் போட்டுன்ட்டு அதுலேயே இப்போ இந்த பருப்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுன்ட்டு ஒரு பிஞ்ச் மஞ்சள் பொடி
உப்பு, மிளகா சேர்த்துக்கல.
தோ மிளகா போடணும்,
ம்.
பெருங்காயம் கொஞ்சோண்டு வாசனைக்காக, அவ்வளோதான். இதை இப்போ நான் இது ஒரு மிளகாயை போட்டு அரைச்சின்னு வந்துடலாம். பருப்பு சுளிக்கு நம்ம இந்த மாதிரி அரைச்சின்ட்டோம். இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சிருந்தா தான் உதிர் உதிராக வரும். இது இப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம ஒரு வானால எண்ணெய் குத்தி இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போது பருப்பு சுளி பண்ணுறதுக்கு ஒரு சின்ன சின்ன ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய்ன்னு வச்சுக்கோங்களேன். அந்த அளவுக்கு ஊற்றினா தான் இந்த பருப்பு நல்லா வேகும். சில பேர் வேட்டில் வச்சு வேக வைக்கலாம், இல்லாட்டினா வந்து பொரிச்சு இதை உருண்டையாக பிடிச்சி பொரிச்சு கூட பண்ணுறா, எண்ணெயில் வதக்கி பண்ணலாம், வேட்டில் வச்சு பண்ணலாம். நான் வந்து இந்த மாதிரி எண்ணெயில் தான் பண்ணுவேன். எண்ணெயில் வதக்கிட்டு பண்ணோம்னா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது எண்ணெய் நல்லா காஞ்சிட்டு அதில் ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்டுக்கிட்டு அது வெடிச்ச உடனே நம்ம இந்த அரைச்சி கலரில் சேர்த்துக்கலாம்.
கடுகு இப்போது நல்லா வெடிக்கிறது. இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த அரைச்சி கலரில் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா இது ஃப்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம தளிகை பண்ணி எடுத்து வச்சுருக்கிற அவரைக்காய் இதில் போட்டு கலரிட்டோம்னா சூப்பரான நம்மளோட அவரைக்காயில் வேகும் போதே கொஞ்சோண்டு நம்ம உப்பு சேர்த்துருக்கோம். அந்த கிளிப்பிங் மிஸ் ஆகிடுது. லைட்டாக உப்பு சேர்த்து தான் வேக வச்சுருக்கேன். இப்போது இதை நல்லா உதிரு உதிராக கலரிக்கலாம். கலரிங் பண்ணோன்னா செம டேஸ்ட்டாக இருக்கும் இந்த அரைச்சி கலரல். நிறையா இருந்தால் நம்ம வேட்டில் வச்சுக்கலாம், இது பண்ணிக்கலாம். கொஞ்சமாக இருக்கிறதுனால நான் இந்த மாதிரி கலரி பண்ணுறேன். இந்த மாதிரி பண்ணால் ஒரு டேஸ்ட்டு, அந்த மாதிரி பண்ணால் ஒரு டேஸ்ட்டு. இப்போ இது நல்லா வதங்கட்டும் பார்க்கலாம். பார்த்தீங்களா, நம்மளோட அரைச்சி கலரில் இந்த மாதிரி தான் நல்லா கலரி விட்டு கலரி விட்டு இந்த மாதிரி அடியில் எப்படி ஒட்டிக்கும், நம்ம எப்படி சொராண்டி விட்டு சொராண்டி விட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கணும். உதிர் உதிராக எடுத்துக்கணும். இது நல்லா ரோஸ்ட் ஆகட்டும், இன்னும் கொஞ்சம் வேகணும், இந்த பருப்பு வேகட்டும், அதுக்கப்புறம் பார்க்கலாம். இந்த பக்கம் பாருங்கள், மோர் குழம்பு நுரைச்சி வந்துட்டுருக்கு. பார்த்தீங்களா, பூசணிக்காய் போட்டு மோர் குழம்பு. இப்போ லைட் கலராக இருக்கா, அப்புறமா கொஞ்சம் மஞ்சளாக வந்துடும். அடுப்பில் வச்சு சுட பண்ண உடனே மஞ்சளாக வந்துடும். இப்போது கடைசியாக இதில் கொத்தமல்லி தழை தூவி திறம்பாரின்ட்டோன்னா சூப்பராக ரெடி ஆகிடும். இது அப்படியே நுரைச்சி வரட்டும். இதுவும் நல்லா ஃப்ரை ஆகட்டும். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான தளிகை சிம்பிளாக முடிஞ்சிருது. நம்மளோட அரைச்சி கலரில் அதுக்குள்ளே அவள் காயை போட்டு நல்லா கலந்துட்டா அரைச்சி கலர் ரெடி ஆகிடுச்சு. நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த பக்கம் மோர் குழம்பும் நல்லா பொங்கி வந்துடுது, நுரைச்சி வந்துடுது. அதனால நம்ம அதையும் ஆஃப் பண்ணிட்டோம். இப்போது இந்த பாத்திரத்தில் மாற்றின்ட்டு பார்க்கலாம். நம்மளோட அரைச்சி கலரில் பாத்திரத்தில் மாற்றிண்டாச்சு, ரெடி ஆகிடுது. இப்போது நம்ம மூடி வச்சுட்டு மோர் குழம்புக்கு திறம் பாரிக்கலாம். மோர் குழம்புக்கு தேங்காய் எண்ணெயில் தாளித்தா நல்லாயிருக்கும். அதனால் தேங்காய் எண்ணெய் விட்டுக்கிறேன். தேங்காய் எண்ணெய் விட்டுக்கிட்டு தேங்காய் எண்ணெய் நல்லா காஞ்சிடுத்து அதுலேயே மிளகாயை போட்டுன்ட்டு ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுன்ட்டோன்னா நல்லா வெடித்ததுக்கப்புறம் நம்ம மோர் குழம்புல கொட்டின்டலாம். அவ்வளோதான், நம்மளோட கடுகு நல்லா வெடிக்கட்டும். தேங்காய் எண்ணெயில் கடுகு நல்லா வெடிச்சிடுத்து. இப்போது நம்ம இதை ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு அப்படியே எடுத்து மோர் குழம்புல சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான மோர் குழம்பு தயாராகிடுச்சு. இப்போது இதில் கொத்தமல்லி தழை கொஞ்சம் தூவி இறக்கின்ட்டோம்னா சூப்பரான மோர் குழம்பு ரெடி ஆகிடும். கருவேப்பிலையும் கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட மோர் குழம்பு தயார். இதே மாதிரி நீங்களும் மஹாளயபக்ஷம் 4ஆம் நாள் தளிகை நம்ம மாத்தில் இதுதான். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Bye friends.